prashant kishor Pandey கட்சி ஆரம்பித்து 4 தொகுதி இடைத்தேர்தலை மீட் பண்ணார். அதான் சரியான அரசியல். விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு மீட் பண்ணாதது தவறான வீகம். விஜய்க்கு வீக வகுப்பாளர்கள் அல்லது விஜய் விருப்பத்துக்கு ஜால்ரா அடிக்காங்களான்னு எனக்கு தெரியல. ரெட்டையில வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கு போயிட்டு ராமதாஸ் வந்து 29% வாக்கு எடுத்துட்டாரு. அந்த இடத்துக்குள்ள விஜய் நின்று வன்னியர் பறையர் போலரைசேஷனை தடுத்திருப்பாருன்னா அவர் லீடர். கொடநாடு கொலையை பற்றியும் தூத்துக்குடி அந்த சம்பவத்தை பற்றியும் பொள்ளாச்சி இதையும் பற்றி பேசுனா விஜயை நான் பாராட்டுறேன். பலம் நிரூபிக்காத விஜய்க்கு 12 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார் எடப்பாடிங்கிறது என் கருத்து.
12 சீட்டு தான்.
கொடுக்க மாட்டாருங்கிறது என் கருத்து. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு seeman சொல்கிறாரு. நாங்கள் 11 அம்மா ஜெயித்த மாதிரி ஜெயிப்போம்னு எடப்பாடி சொல்கிறாரு. இவரும் அதை சொல்லலாம், தப்பு இல்லை. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். திருமாவை விஜய் சிஎம்மா சொன்னால் போவார். வன்னியரசு பேசியிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் போக மாட்டார். ஸ்டாலின் ஜெயித்த நாள்ல இருந்தே கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொல்லக்கூடியவங்க பொய்யா வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. எந்த ஒரு புது கட்சியும் ஆளுங்கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆளுங்கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும்னா அந்த ஆளுங்கட்சியிலேருந்து ஸ்பிளிட் ஆகி வரணும். ஸ்டாலின் தன்னை மோடிக்கு இணையாட்டு பொசிஷன் பண்ணிட்டார். அப்போ 2019 ஆன்டி மோடி பண்ணி ஜெயித்துட்டார். 2021 ஆன்டி மோடி பண்ணி தான் ஜெயித்தார். 24 ஆன்டி மோடி பண்ணி தான் ஜெயித்தார். 3 தடவை அவர் வெற்றி பெற்ற ஒரு இது, அதில் தான் அவர் போவார். விக்கிரவாண்டி களத்தில் seeman 1.5% ஓட்டு எடுத்தார். 1.5 எடுத்தார் சார். கௌதமன் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், பெரிய கலைஞர், அண்ணா சாலைக்கு பூட்டு போட்டவர். அவர் எடுத்தது வந்து 0.5% ஓட்டு தான் எடுத்தார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravinderduraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். விஜய் உடைய கட்சி ஆரம்பித்து 2ஆம் ஆண்டு தொடக்க விழா, அதில் உரையாற்றியிருக்காரு. இந்த உரையை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் ஒரு க்ரோட் புல்லர், ஒரு க்ரோட் புல்லர் தான் மாஸ் லீடர் ஆக முடியும். ஆனால் விஜயை இன்னைக்கு நெஹ்ரு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. பீகாரில் டெபாசிட் இழந்தவர் எப்படி தமிழ்நாட்டில் தேத்துவார் விஜயன் இருக்கார். அவர் நான் இல்லைன்னு கூட தான் சொல்லியிருக்கிறாரு. என்னோட கருத்து என்னென்னா, டெபாசிட் இழக்கிறது ஒன்றும் பெரிய மோசம் இல்லை. டெபாசிட் இழப்புங்கிறது வந்து 16.7% வாக்குக்கு குறைவாக எடுக்கிற ஒரு இதுதான். seeman 16% ஓட்டு ஈரோடு கிழக்கில் எடுத்தது நல்ல ஓட்டு, ஒன்றும் மோசமான ஓட்டு கிடையாது. prashant kishor பாண்டே கட்சி ஆரம்பித்து 4 தொகுதி இடைத்தேர்தலை மீட் பண்ணார். அதான் சரியான அரசியல்.
ஓகே. அவருடைய சின்னத்தை கொண்டு சேர்க்க சொற்ப நாட்களே இருந்தது, அதுவும் ஒரு காரணமாக அவர் முன்வைக்கிறாரு.
இருந்தாலும் அதை மீட் பண்ணார். 20%, 25%, 4%லாம் எடுத்திருக்கிறாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு மீட் பண்ணாதது தவறான வீகம். விஜய்க்கு வீக வகுப்பாளர்கள் ஒன்று அவங்க தங்களோட வீகத்தை விஜய்கிட்ட ப்ரிவேல் பண்ண வைக்கிறாங்களா அல்லது விஜய் விருப்பத்துக்கு ஜால்ரா அடிக்காங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய கட்டம் இப்போ இன்னைக்கு 2வது ஆண்டு விழா நடத்தினார்ல, இன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். நீங்கள் விக்கிரவாண்டி
ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டாருன்றீங்களா?
ஆரம்பிச்சுட்டு களத்துக்குள்ளே வராமல் இருந்தது தவறு,
இரண்டு இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு.
புறக்கணிச்சது தவறு.
இல்லை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு சாத்தியமற்ற ஒரு விஷயம்.
அப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிடுவீங்க. அப்படின்னா நீங்கள்
எப்படி அப்போ ஆர்கே நகர் தொகுதியில் 20 ரூபா டோக்கன் கொடுத்து இவர் ஜெயிச்சார்ல டிடிவி, அந்த மாதிரி பண்ணணுன்றீங்களா?
அது மேட்டர் இல்லை, அது மேட்டர் இல்லை. அங்கே ஆர்கே நகரில் ஜெயித்தவர் தான் 5.5% எடுத்தார். இடைத்தேர்தலுங்கிறது ஒரு ஈஸியான களம். எம்ஜிஆர் திண்டுக்கல்ல 53% வாக்கெடுத்தார். ஜெனரல் எலெக்ஷனில் 30.3 தான் எடுத்தார்.
இது இந்த இடைத்தேர்தலில் அவர் போட்டியிடணுன்றது எதற்காக நீங்கள் சொல்கிறீங்கன்னா பலத்தை நிரூபிக்கணுன்றதுக்காக.
விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் வருது. எடப்பாடி விட்டுட்டு போனதில் எடப்பாடி அடிபட்டு போயிட்டார். எடப்பாடி நான் வன்னியர்கள்ட்ட நம்பிக்கை இழந்துட்டார். சுமார் 25% ரெட்டையில வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கு போயிட்டு ராமதாஸ் வந்து 29% வாக்கு எடுத்துட்டார். அந்த இடத்துக்குள்ள விஜய் நின்று வன்னியர் பறையர் போலரைசேஷனை தடுத்திருப்பாருன்னா அவர் லீடர். seeman நின்னாரு.
விஜய்க்கு அந்த க்ரௌட் புல்லருன்றீங்க, விஜய்க்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்றீங்களா அப்போ?
அந்த இருக்குங்கிறத இருக்குன்னு நம்பி நீ களத்துக்குள்ள இறங்கலைன்னா களத்துக்குள்ளே வராதவன் களத்துக்குள்ள இறங்கின விட இறங்கி நின்னவனை விட மோசமானவன்.
Okay.
Thank you short.
இல்லை சார், நீங்கள் ஒரு அரசியல் விமர்சகராக, நீங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நீங்கள் ஒரு வியூ சொல்கிறீங்க.
அதுக்கு நான் இன்னும் உங்கள்கிட்ட நான் தெளிவாகவே சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க.
இல்லை, ஆனால் விஜய்க்குன்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? 26ல் எல்லா தொகுதியிலையும் நிற்கணும், அது அந்த ஒரு
அதுக்கு நீங்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். அந்த ரெண்டு இடைத்தேர்தலும் போன பிறகு கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். எப்படி
சரி, இது எந்த அளவுக்கு பின்னடைவை கொடுத்துற போது
கமலஹாசன் தினகரனையும் seeman மிஞ்சினது மாதிரி எடப்பாடியை பலகீனப்படுத்துவார். விஜய்க்கு பலம் தெரியாதவர், நம்ம அதனால பின்னடைவா முன்னடைவான்ல இப்போ போகாண்டாம். என்னோட கருத்து, இந்த எலெக்ஷனுக்கு போன பிறகு வந்தால் அவருக்குள்ள போக்கஸ் வந்து பெருசாக இருந்திருக்கும். இப்போ இதில் சீமானுக்கு அதில் உள்ள அட்வான்டேஜ் நான் என்ன சொல்கிறேன்னா, விக்கிரவாண்டி களத்தில் seeman 1.5% ஓட்டு எடுத்தார். 1.5 எடுத்தார் சார். கௌதமன் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், பெரிய கலைஞர், அண்ணா சாலைக்கு பூட்டு போட்டவர். அவர் எடுத்தது வந்து 0.5% ஓட்டு தான் எடுத்தார். நாங்குநேரி களத்தில் seeman 2% ஓட்டு தான் எடுத்தார். அது அந்த கம்யூனிட்டிக்குள்ளே கூட ஹரிநாடார்னு எம் நடராஜனால் குண்டாசில் போடப்பட்ட ஹரிநாடார் 2.5% ஓட்டு எடுத்தார். உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லா ஊடகத்திலையும் ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு குறவுன்னு வந்து. ஆனால் கமலஹாசனும் தினகரனும் இன்னைக்குள்ள பொசிஷன் என்ன, சீமானுக்கு பொசிஷன் என்ன? களத்துக்குள்ள நிற்கணும், மக்களோட நிற்கணும், மக்களுக்காக நிற்கணும்.
கமல் மாதிரி இவரும் நீர்த்து போயிடுவார், காணாமல் போயிடுவாருன்றீங்களா இப்படி விஜய்?
அப்படி சொல்ல வரல. அவர் நிற்காதது தவறுன்னு சொல்கிறேன், அட்வைசர்ஸ் தப்பான அட்வைசர்ஸ் சொல்கிறேன்னு சொல்கிறேன். என்னமே 2026 என்ன நிற்க போறான்னு உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா, இல்லை விஜய்க்கு தான் தெரியுமா? விஜய்க்கு தான் தெரியுமான்னு கேட்டேன்.
இல்லை, நீங்கள் நீங்களே குறிப்பிட்டீங்க க்ரௌட் புல்லர்னு. அவர் ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக ஒன்று சொல்கிறாரு, அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டை வந்து எல்லா இதுக்கும் போட போகிறோம், அதுலேயே டிவிக்கோட பலம் என்னன்றது தெரியும் அப்படி.
அதில் பலம் தெரியாது, அதில் பலம் தெரியாது. 26 அவர் எடுக்கிற ஓட்டில் பலம் தெரியும். 26 அவர் எடுக்கிற ஓட்டில் பலம் தெரியும்.
இல்லை, இங்கே பிரதான ரெண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்கிற கட்சிகளுக்கு மட்டும்தான் இல்லைன்றீங்களா?
அதிமுக பிரதான கட்சிங்கிறீங்களா? 4% ஓட்டு தானே எடுத்திருக்காங்க. உலகோட இடைத்தேர்தலில் 4வது போயிருக்காங்களே, அந்த அந்தஸ்து எப்படி கொடுக்க முடியும் இப்போ?
இடைத்தேர்தலை பற்றி எப்படி நடக்கும்னு உங்களுக்கும் தெரியும்.
சரி, நீ நாலாவது ஏன் போனீங்க?
ஆளுங்கட்சியோட கைதான்.
நாலாவது ஏன் போனீங்க? இடைத்தேர்தல் எப்படி நடந்துட்டு போட்டு உங்களை தாண்டி 2 பேரும் வந்துட்டானே. நான் அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பூத் ஸ்ட்ரக்சரை விட ரிசல்ட்டு தான் முக்கியம்.
பூத் ஸ்ட்ரக்சரு வந்து திமுக அதிமுகவை தவிர வேறு கட்சிகளுக்கே இல்லை. அடுத்து தவெகவுக்கு வரப்போகுது இல்லை, அதுக்கு மாநாடே வைக்கிறேன்றாரு.
இது போடுறதான் சொல்கிறாங்க, போடுறதான் சொல்கிறாங்க.
அதில் பலம் அது அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையாது அது.
வைக்கட்டுங்க, அது சொல்லலாங்க. He has to walk the talk, he has to walk the talk.
இப்போ விஜய் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது, ஏன்னா பலமே நிரூபிக்கல. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்கன்றீங்க.
You are correct.
ஆனால் அவருடைய வியூகங்கள் இப்போது எப்படி சொல்கிறது, பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்தது, அங்கே முக்கியத்துவம் கொடுத்தது, இதெல்லாம் பார்க்கும்போது prashant kishor பேசுகிற ஒரு சில ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கணும். இங்கே இருக்கிறவங்க பெரும்பாலும் எல்லாரும் எம்எல்ஏ ஆவாங்க, அமைச்சர் ஆவாங்க அப்படின்னா என்ன குறிப்பிட்றாருன்னா, எங்கேயுமே கூட்டணிக்கு போக போகிறதில்ல, இவங்க தலைமையில் ஒரு சில கூட்டணி, ஒரு சில கட்சிகள் வந்து கூட்டணி அமை
அது நான் பாராட்டுறேன். யாரும் வரமாட்டாங்க, தனிச்சு நிற்கிறத நான் பாராட்டுறேன்.
தனிச்சு தான் நிற்பாங்கன்றீங்களா?
அது அவர் தான் சொல்லணும். அவருக்கே இன்னைக்கு தெளிவு இருக்காது. 26 பிப்ரவரியில் தான் அவருக்கே தெளிவு இருக்கும். அப்போ தான் நம்ம கண்டுக்க முடியும். அப்போ தனிச்சு நிற்க தான் நான் பாராட்டுறேங்கிறேன். ஏன்னா அவர்,
தனிச்சு நிற்கிறது பாராட்டுறீங்களா? அதுதான் அட்வைசபிளா? நீங்கள் உங்களோட
நான் எப்படிங்க என்கிட்ட கேட்காம அட்வைஸ் பண்ண முடியும் தம்பி? சகாதேவ் மாதிரி ஒரு கருத்தாக தனிச்சு நிற்கிறது நல்லது. ஏன்னா எடப்பாடி அமித்ஷாவுக்கே வேப்பில் அடித்தவர். அவரை நம்பி கூட்டணி போகலான்னா இப்போ 45 சீட்டுக்கெல்லாம் நாங்கள் போகிறோமான்னு சொன்னால் யாரும் விஜய்க்கு 45 ஆஃபர் பண்ணலை. எடப்பாடி கூட்டணின்னு போனால் 12 சீட்டு மேலே கொடுக்க மாட்டார் விஜய்க்கு.
யாருக்கு? விஜய்க்கு.
பலன் நிரூபிக்காத அஜித்
சார், சீமானுக்கே 30 சீட் தர தயார் அப்படின்லாம் பேச்சு எடுபட்டது.
இல்லை அஜித்துக்கும் அவ்வளவுதான். விஜய்க்கு பலம் என்ன சார்? எடப்பாடி 12 சீட்டு மேலே கொடுக்க மாட்டார் சார்.
இல்லை சார், இப்போ மாநாடு போட்டு கூட்டத்தை கூட்டினது
சார் அது கூட்டம் சார், அது கூட்டம். பலம் என்ன?
இடைத்தேர்தலில் நின்று இருந்தால் அந்த பலம் தெரிஞ்சிருக்கும்.
ஒரு மதிச்சிருக்கலாம் அவரு.
அப்போது இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இப்போ அஜித் வந்து கட்சி ஆரம்பித்தாலும் இதே கூட்டம் கூடும்.
நான் அதுக்காக சொல்லலை சார். பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, அடையாள அரசியலுக்கான சீட்டை தான் கொடுப்பாங்கங்கிறேன்.
அப்போது இப்போ விஜயும் ஒரு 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 வாதத்துக்கு வச்சுப்போம், சீமானும் கூட்டணிக்கு போகிறதா இருந்தால்
அதெல்லாம் இல்லை சார். நீங்கள் அதை போட்டுக்கிட்டு அவர் மத்திய அரசையும் மாநில அரசையும் அடிச்சுக்கிட்டு தனிச்சு போகிறேன்னு சொல்கிறாரு. அவரை ஏன் காயப்படுத்தணும்? அவர் ஒரு பாட்டுக்கு போயிட்டு போகிறாரு.
இப்போ இவரும் தானே மத்திய அரசையும் மாநில அரசையும் தாக்கி பேசுகிற.
அதே இது கொடநாடு கொலையை பற்றியும் தென் தூத்துக்குடி அந்த சம்பவத்தை பற்றியும் பொள்ளாச்சி இதையும் பற்றி பேசுனா விஜயை நான் பாராட்டுறேன். ஊழல் எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு?
திமுகவை மட்டும் எதிர்க்கிறது.
எதிர்க்கிறது சந்தர்ப்பவாத அரசியல் நிலைப்பாடாக நான் பார்க்குறேன்.
ஓகே, எல்லாருமே வழக்கமாக பண்ணுறது தானே இது, எல்லா அரசியல்வாதிகளும்.
அது கடைசியாக நான் சொன்ன மாதிரி 26 பிப்ரவரியில் வந்து ரெண்டையும் ஏற்றுட்டாருன்னா அது கரெக்ட்.
விஜய் வந்து திமுகவையும் பாஜகவையும் சாடி பேசுகிறாரு. நம்மளோட கொள்கை எதிரிகள் பாசிசம் பாயாசம்னு இப்போ மறுபடியும் அதை பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் கொள்கை எதிரிகள் இந்த எதிரிகள், அரசியல் எதிரிகள்னு சொல்கிறாரு. நேரடியாக குறிப்பிட்டு பேசாதது இன்னும் அவருடைய ஒரு பயத்தை காட்டுது, அச்சத்தை காட்டுதுன்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லை. 26 பிப்ரவரிக்கு முன்னாடி கூட ஒரு போல்டாக வரலாம்.
அப்போ இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு சாதுரிய அரசியல்ன்றீங்களா?
இப்போவே போல்டாக வரணும்னு கட்டாயம் இல்லை. இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். சாதுரியமாக என்னங்கிறது 26 பிப்ரவரியில் அவர் எடுக்க முடிவு வச்சு தான் தெரியும். இப்போ அவருக்கே அந்த முடிவு தெரியாதுன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை சார், தைரியமாக இப்போது seeman அவர்கள் எதிர்த்து வந்த எடுப்புலேயே எதிர்த்து பயங்கரமாக பேசினார். விஜயகாந்த் எப்படி பேசினாருன்னு தெரியும், கமல் எப்படி பேசினாருன்னு தெரியும்.
அது 26 பிப்ரவரி வரை டைம் இருக்குங்கிறேன்.
இவர் வந்து அப்போ தான் பேசணும்னு ஒன்றும் இல்லையே. இப்போ தைரியமாக எதிர்த்து குறிப்பிட்டு பேர் குறிப்பிட்டே பேசலாம் இல்லையா?
அது அவர் எடுக்க வேண்டிய முடிவு. ஒரு வாலண்டியர் ஆர்கனைசேஷன். இப்போ அவர் போல்டாக பேசலைன்னு சொல்லிடலாம். ஆனால் நாளைக்கு அவர் போல்டாக பேச மாட்டாருன்னு சொல்ல முடியாது.
பேச வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு.
ஓகே. அப்போ ஏற்கனவே aadav arjuna குறிப்பிட்டதை பற்றி சொன்னீங்க. நாங்கள் 40 சீட்டுக்காக வந்து எங்கேயும் நிற்கலை, நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போது நீங்கள் வந்து தனித்து நிற்கிறது தான் கரெக்டுன்றீங்க. அப்போ இது இந்த ஸ்டேட்மெண்ட், ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்டேட்மெண்ட்டு இப்போ திமுகவுக்கு அவங்க சொல்கிறாங்களா, நாங்கள் வரதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு ஒரு சமிக்கை கொடுக்குறதா இதை எடுத்துக்கலாமா?
திமுகவுக்கெல்லாம் அவங்களால ஒன்றும் பாதிப்பு வராதுங்க.
இல்லை அதிமுகவுக்கு சமிக்கை கொடுக்குறாங்களா கூட்டணிக்கு வரேன்னு சொல்லி?
45 சீட்டுங்கிறது வந்து உண்மையிலே யாராவது அதிமுகலேருந்து சொன்னாங்களா? சொன்னவங்களுக்கு கிரெடிபிலிட்டி என்ன? சொன்னவங்க நம்பகத்தன்மை உள்ளவங்க தானா? எடப்பாடிக்கு 7 கட்டு 8 கட்ட ஆட்கள் சொன்னாங்களா? யார் சொன்னாங்க நமக்கு தெரியாது. என் கருத்து, பலம் நிரூபிக்காத விஜய்க்கு 12 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார் எடப்பாடிங்கிறது என் கருத்து.
12 சீட்டு தான்.
கொடுக்க மாட்டாருங்கிறது என் கருத்து. என் கருத்து அவ்வளோதான். அப்போ 45ன்னு யாரும் ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. இவராக தன்னை 45ன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. என்னோட பார்வையில் எடப்பாடிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாக்டர் ராமதாஸ். அது எடப்பாடி செய்த தவறு. எடப்பாடி விக்கிரவாண்டியில் நின்று 36% வாக்கெடுத்தவர் நின்று அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ஐயாவை கீழே தள்ளி இருக்கணும். அவர் வன்னியகுல சத்திரியர்களுக்கு பயந்து 10.5 பற்றி ஒரு கருத்து சொல்ல முடியாத ஒரு அச்சத்தில் களத்தை விட்டு ஓடிட்டார். அவர் களத்தை விட்டு ஓடினதோட விளைவு 17% இருந்த டாக்டர் ஐயா 29%க்கு போயிட்டார். நான் அப்போவே சொன்னேன் 25% மேலே வருவாருன்னு சொன்னேன். அடுத்து ஸ்டாலின் வந்து 55% தாண்டி போயிட்டார். அப்போவே நான் சொன்னேன் கள்ளக்குறிச்சி விஜய் விசிட்டுக்கு ஒன்றும் எஃபெக்ட் இருக்காது, ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கு விக்கிரவாண்டியில் ஒன்றும் எஃபெக்ட் இருக்காது, நீங்கள் பார்த்தா தெரியும். அதில் அவங்க 63% போயிட்டாப்புல. இப்போ இந்த இந்திய அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏ விக்கிரவாண்டியில் நடந்தது. annamalai ராமதாஸ் வந்து என்டிஆர் தமிழ்நாடு, என்டிஆர் நார்தன் தமிழ்நாட்டில் நடத்திடலாம். அப்படி நடந்தால் ஏற்கனவே சவுத்தில் 3வது போயிட்டார் ஐயா எடப்பாடி பழனிசாமி, வெஸ்ட்டில் மிக்சட் ஆகிட்டார்.
சிட்டியில் மத்திய சென்னை தென் சென்னையில் கீழே போயிட்டார். அப்போ ராமதாஸ் இல்லைன்னா மூணாவது போயிடுவார். எடப்பாடிக்கு இன்றைக்கி தேவையான ஒரு கூட்டணி கட்சி பாமக, வன்னியர்கள் பலம். இதுக்கு பிறகு தான் அவர் கூட்டணிக்கு விஜயை சேர்த்தாலும் பலம் நிரூபிக்காத விஜயை இதுக்கு கீழே தான் சேர்ப்பார். அதே போல் தேமுதிக கூட்டணியில் இருக்கவங்களும் விஜய் பிரபாகரனும் விஜய் பலம் நிரூபிக்காதவர்னு சொல்லிட்டார். இதனால தான் நான் விஜய்க்கு வந்து சொல்கிற கருத்து என்னென்னா, நீங்கள் இப்போ ரெண்டாவது ஆண்டு விழா நடத்துகிறீங்களா, இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். இன்னொன்று, விஜயகாந்த் மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லை, 214 நான் நிற்க போகிறேன்னு துணிச்சலாக நின்று இருக்கணும். நீங்கள் கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு சொன்னது தவறான ஒரு வீகம். யாரும் உங்ககிட்ட கூட்டணியில் பங்கு கேட்க இதுவரை வரல, இதுவரை வரல.
இல்லை, திருமா வருவாருன்ற ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, போகமாட்டாரா?
அவர் இங்கே ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட்டு, எம்எல்ஏ போஸ்ட்டு. திருமாவை விஜய் சிஎம்மா சொன்னால் போவார். வன்னியரசு பேசியிருக்கார் பார்த்தீங்களா, அதுதான் போக மாட்டார்.
ம்.
அப்போ நீங்கள் 234ன்னு சொல்லி இந்த 8 மாதத்துக்கு முன்னே விஜயகாந்த் பண்ண மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நிமிர்ந்து நின்றுருக்கலாம். வீக உறுப்பினர்கள் விஜயை தவறாக வழி நடத்திருக்காங்க தான் சொல்ல வர்றேன். திரும்ப
இத்தனை பேர் இருந்துமா? அதாவது இப்போ 3 பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ வாய்ஸ் ஆஃப் காமன் வச்சிருக்கிற aadav arjuna, இப்போ பிகேவும் ஒரு அட்வைசராக இருக்கார்.
பிகே வந்து இப்போ இப்படி தான் சொல்லியிருப்பார், நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தது தப்புன்னு இருப்பார். கண்டிப்பாக தான் சொல்லியிருப்பார். நான் விஜய்க்கு பாப்புலாரிட்டியோ ரசிகர் பலத்தையோ குறைச்சி மதிப்பிடலை, பட் அதை வச்சு தப்பான விகத்தில் அவரை கன்ஃபியூஸ் பண்ணி எடுக்கிறாங்க.
ம். ஓகே. அப்போது பலம் நிரூபிக்காத ஒரு நபர் தனித்து நிற்கிறாருன்னு வச்சுங்க. எடப்பாடி சொற்ப சீட்டுகள் தான் தர தயாராக இருக்கார், ஏன்னா பலம் தெரியாதுன்னு நீங்கள் ஒரு ஒரு பார்வை வைக்கிறீங்க.
இல்லை, எடப்பாடி அவருக்கு 150 சீட்டு கொடுத்தா கொடுத்தது தான் விஜய்க்கு. நான் 12 மேலே கொடுக்க மாட்டாருன்னு என் கருத்தை சொல்கிறேன், அவ்வளோதான்.
உங்கள் கருத்து அதுதான், உங்கள் பார்வையை உங்கள் கருத்தை வைக்கிறீங்க. அப்போ தனித்து நிற்கிற பட்சத்தில் யாருக்கு இது, யாருடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும்? விஜயுடைய தனித்து நிற்கிற
தனிச்சு நிற்கிற பட்சத்தில் எடப்பாடி கிட்ட உள்ள எம்ஜிஆர் உள்ள அந்த சினிமா நடிகருக்குள்ள அந்த வாக்கை தான் பாதிக்கும்.
திமுகவுக்கு
திமுக பாதிப்பு வராது, வராது.
பாதிப்பு வராது. ஓகே
திமுக மேலே வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டவங்க, கலைஞர் மகன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி முத்தமிழறிஞரோடெல்லாம் பெருசாக இருக்காங்கிறத தாங்க முடியாதவங்க, கலைஞர் ஜெயித்த நாளில் ஸ்டாலின் ஜெயித்த நாளில் இருந்தே கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொல்லக்கூடியவங்க பொய்யா வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. எந்த ஒரு புது கட்சியும் ஆளுங்கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆளுங்கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும்னா அந்த ஆளுங்கட்சியிலேருந்து ஸ்பிளிட் ஆகி வரணும்.
ஓகே. அதை தான் வந்து aadav arjuna சொல்கிறாரு, திமுக கூட்டணி உடையும்ன்றாரு. அது எதை?
உடையாது, உடையாது. இண்டாக்டாக இருக்கும்னு 2024 சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன், திமுக கூட்டணி இண்டாக்டாக இருக்கும். காரணமும் அதில் இருக்குது. ஸ்டாலினும் ஆர்கே நகரில் மூணாவது போய் தான் பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாரு. இவர் திருமாவளவன் 0.7% வாக்கெடுத்து தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறாரு. காங்கிரஸ் 4.3% வாக்கெடுத்து தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. தென் அண்ணன் வைகோ 0.9 எடுத்து தான் பெற்றிருக்காங்க. 35% ஸ்ட்ரக்சர் உள்ளவங்க 55, 45, 53, 45ன்னு உயர்ந்திருக்கிறாங்க. காம்பினேஷன் கமிஷனில் ஜெயித்திருக்கிறாங்க. அவங்க வெற்றி பெறதோற அந்த அணி தொடரும். 24க்கு முன்னாடி இதைத்தான் சொல்கிறேன், இப்பவும் இதைத்தான் நான் சொல்கிறேன். என்னை வந்து ஐயா edapadi pazhanisamy அவர்களும் அன்புக்கும் பாசத்திற்கும் மதிப்புக்குரிய சகோதரர் விஜய் அவர்களும் நான் கூட்டணி இன்டாக்டாக இருக்குங்கிறத அவங்களே என்னை குறி வச்சு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நான் ஏன் இன்டாக்டாக இருக்குன்னு சொன்னோம்னா, அரசியல் இன்றைக்கி அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த்து தான். அந்த இடத்துக்குள்ளே இதில் இவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்குது. வெற்றி தொடரும் வர இந்த அணி தொடரும்.
இல்லை சார், இப்போ விஜய் பேசும்போது அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது நண்பனும் கிடையாதுன்னு வழக்கமான பழைய டைலாக்னே வச்சுக்குவோம். இது பழைய சொல்லாடல் தான். அப்படி திருமா பேசின கடந்த காலத்தில் திருமா பேசின ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, பியூரோக்ராட்ஸ் வந்து முதல்வர் பேச்சையே கேட்க மாட்றாங்கன்னு சொல்லி ஒரு சில அதிருப்தியெல்லாம் வெளிப்படுத்தினார். aadav arjuna அங்கேருந்து பிரிஞ்சது, அப்புறமா விஜய் கட்சியில் இணைஞ்ச பிறகு aadav arjuna திருமாவை போய் சந்தித்தது. இதில் அரசியல் இல்லை அப்படின்னு பேசினாலும் திருமாவை வந்து இந்த பக்கம் வலிக்கணுன்ற இவங்களுடைய முயற்சி தோல்வியில் தான் முடியுமா?
பலன் நிரூபிக்காத விஜயை நம்பி திருமா போக மாட்டார்.
திருமாவும் போக மாட்டார்.
திருமா வந்து
ஓகே, ஏன் அந்த ரிஸ்க்?
சந்திரகுமார் பதவியேற்புலாவில் போய் நிற்கிறதுலே தெரியல, கோயம்புத்தூர் மாநாட்டில் கூட்டணி உறுதிப்படுத்தினது தெரியல, காஞ்சிபுரம் மாநாட்டில் உறுதிப்படுத்தினதில் தெரியல, சந்திரகுமார் பதவியேற்புலாவில் எல்லாரும் நின்னதில் தெரியல, ஈரோடு கிழக்கில் சந்திரகுமார் எல்லாரும் ஆதரிச்சதில் தெரியல.
இல்லை சார், விஜய்க்கு கண்டிப்பாக ஏதாச்சும் கணிசமான வாக்குகள் வரும் அப்படின்ற நம்பிக்கையை ஏன் யாருமே வச்சு போகக்கூடாது?
யாரும் வைக்கலை,
எடப்பாடி போகலன்னா பரவாயில்ல, திருமா
யாரும் வைக்கல, வைக்க மாட்டாங்க,
அவர்கள் சொற்ப 6 சீட்டு.
வைக்க மாட்டேன். அதான் 2026 பிப்ரவரியில் தான் விஜயை முடிவெடுக்க முடியும்னு சொல்ல காரணம் இந்த இந்த சிக்கல் இதெல்லாம் விஜய் சந்திக்க வேண்டியிருக்கும்.
இப்போ பிகே சொல்கிறதெல்லாம் வெற்று கூச்சல் தான் பார்க்கணுமா? நான் எழுதி கொடுக்குறேன், அடுத்த வாட்டி நான் இங்கே வரும்போது அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
அது எல்லா இடத்துலையும் அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்
மீண்டும் நான் ஆட்சி அமைப்புன்னு தான் சொல்லுவாப்புல, இன்னும் ஸ்டாலினுக்கு போட்டி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, மோடி ஆட்சி அமைன்னு தான் சொல்லுவாப்புல, நான் ஆட்சி அமைஞ்சு பழனி பாபாவுக்கு நினைவு சின்ன அமைப்புன்னு தான் seeman சொல்லுவார். யார் தான் ஆட்சிக்கு வரமாட்டேன்னு சொல்லுவாங்க.
எல்லாரும் சொல்கிறது தான். அப்படி தான் பிகே சொன்னதையும் இப்போ பார்க்கணும்.
அப்படி தான் எடுக்க முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
ஓகே, இந்த ஹேஷ்டேக் விஷயத்தில் எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு விஜய் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அந்த
இல்லை, நீங்கள் கலைஞர் புரட்சி தலைவி, கலைஞர் புரட்சி தலைவர், அது ஒரு போர்க்களம் இருந்தது. ஆனால் ஸ்டாலின் தன்னை மோடிக்கு இணையாட்டு பொசிஷன் பண்ணிட்டார்.
ஆமாம்,
அதிலே கலைஞர் புரட்சி தலைவி, முத்தமிழறிஞர் புரட்சி தலைவர், இவங்க 3 வரையும் தாண்டி போயிட்டார். அப்போ 2019 ஆன்டி மோடி பண்ணி ஜெயித்துட்டார். 2021 ஆன்டி மோடி பண்ணி தான் ஜெயித்தார். 24 ஆன்டி மோடி பண்ணி தான் ஜெயித்தார். 3 தடவை அவர் வெற்றி பெற்ற ஒரு இது, அதில் தான் அவர் போவார்.
ஓகே.
நீங்கள் அதில் மேட்ச் ஃபிக்ஸிங்னு சொன்னீங்கன்னா இதை சொல்லலாம். ராஜ்நாத் சிங் கலைஞர் இது நாணயத்துக்கு வந்தார்லாங்கிறது அதை ஒரு சைட் பண்ணி பேசுனா அது ஒரு இதை சொல்லலாம். அப்படி பார்க்க போனால் விக்கிரவாண்டியில் போலரைஸ் ஆன பாமகவும் திமுகவும் கூட பல இதுகளில் நெருக்கமாக தான் இருக்காங்க. இன்றைக்கி ஜிகே மணி இல்லை திருமண விழாவுக்கு கூட்டணி இல்லைனாலும் முதல்வர் வந்து மணி மேலே மதித்து போக தான் செய்திருக்கிறாரு. டாக்டர் ஐயா துரைமுருகன் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து பார்க்க தான் செய்திருக்கிறாரு. டாக்டர் ஐயா ஸ்டாலினை போல தான் செய்திருக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்கிற சொல்கிறது வந்து ஒரு போலரைசேஷனில் ஆன்டி பிஜேபிங்கிறதுல நாங்கள் தான் வெற்றி வீரர்னு ஸ்டாலின் நிரூபிச்சிட்டாரு.
அப்போது நீங்கள் சொல்கிறது பார்த்தா விஜய் ஜெயிக்கணும்னா இங்கே டிஎம்கேவை அவர் கடுமையாக பேசுகிறத விட ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடியை பேசினா தான் இங்கே ஜெயிக்கிற குறைஞ்சபட்சம் வெற்றியை தக்க வச்சுக்க முடியுமா, பெற முடியுமா?
அது விஜய் தான் முடிவு பண்ணணும். அவர் வந்து நிறைய தவறுகள் பண்ணியிருக்கிறாரு.
என்னென்ன தவறுகள்?
கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தது தவறு. பாராளுமன்ற தேர்தலில் கட்சி ஆரம்பிச்சுட்டு சிஏ எதிர்ப்புன்னு சொன்னது தவறு.
ம்.
சிஏ எதிர்ப்புன்னா என்ன அர்த்தம்? நீ பாஜகவை எதிர்த்து திமுகவை ஆதரிக்கிறேன்னு அர்த்தம்.
ஓகே, பாஜகவை எதிர்த்து ஆதரிக்கிறதா, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருக்கார் அவர்.
திமுக ஆதரிக்கங்கன்னு அர்த்தம். அந்த மிஸ்டேக் ஏன் பண்ணீங்க? அந்த மிஸ்டேக் ஏன் பண்ணீங்க? சிஏ எதிர்ப்புன்னா யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு அர்த்தம். சிஏ எதிர்த்து நீங்கள் யாருக்கு ஓட்டு போட சொல்லுவீங்க? யோசித்து பாருங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிஏ எதிர்ப்பில் களத்துக்குள்ளே இருக்கிற திமுக அணி, காங்கிரஸ்
இல்லை, இப்படி யோசிக்கக்கூடாதா? திமுகவுக்கு நான் மாற்று, திமுக மாதிரியே அதுக்கு மாற்றா நான் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம.
26 அப்படின்னா பாராட்டலாம்.
ஓகே, அப்போது இப்போது
அப்போ நீங்கள் திமுகவுக்கு மாற்றுன்னு மோடி ஆட்சி அமைப்புன்னு annamalai சொல்கிறாரு.
ம்
திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு seeman சொல்கிறாரு. நாங்கள் 11 அம்மா ஜெயித்த மாதிரி ஜெயிப்போம்னு எடப்பாடி சொல்கிறாரு. இவரும் அதை சொல்லலாம், தப்பு இல்லை. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன்.
இப்போ அண்ணா மாதிரியும் அதுக்கப்புறமா எம்ஜிஆர் மாதிரியும் ஒரு பிளவை ஏற்படுத்துவோம் அப்படின்னு இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஓகே. விஜய்க்கும் அந்த க்ரௌட் புல்லரு அந்த பவர் இருக்குது, அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க நடிகராக இருக்காருன்னும் போது அந்த அது எந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது, எந்த வடிவத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது?
அது கம்பேரிசனே தவறு.
கம்பேரிசனே தவறு.
எம்ஜிஆர் 15% வாக்கெடுத்த ஒரு கட்சியில் 57 இருந்தார். அந்த கட்சி 62ல் 27% வாக்கெடுக்குது. 27% வாக்கெடுத்த பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணா பெருந்தகைகிட்ட காமராஜன் தலைவர் அண்ணா என் வழிகாட்டின்னு பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி எம்எல்சியை ரிசைன் பண்ணி கட்சிக்குள்ளே நிமிர்ந்து நிற்கிறார். 67ல் அந்த கட்சி போட்டி போடும்போது 40% வாக்கு இருக்கும்போது குண்டடிப்பட்ட அவருக்கு படத்தை போட்டு ஓட்டு எடுக்கிறாங்க. 69ல் முதலமைச்சர் யாருன்னு வரும்போது அன்னைக்கு அண்ணாவால் ஸ்பீக்கர் போஸ்ட்லேருந்து கலத்தி விடப்பட்ட ஆயத்தனாரும் அண்ணா கிட்ட கொஞ்சம் நல்லுறவு இல்லாமல் இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆரும் கலைஞரை ஆதரிக்கிறாங்க.
ம்
ஆதரித்ததன் விளைவாக கலைஞர் இவரை மந்திரி ஆக்குறாரு, அவருக்கு பொருளாளர் ஆக்குறாரு.
ம்
அப்போவே கட்சியில் 3 பேரில் கலைஞர், நாவலர், மக்கள் திலகம் 3 பேர் ஒருத்தர் ஆயிட்டார். அப்புறம் 71 எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த கட்சி எம்ஜிஆர், கலைஞர், எம்ஜிஆர் தான். அந்த கட்சியோட பலம் 50%. 50% பலம் கொண்ட கட்சியில் அவர் வந்து போர்க்கொடி தூக்கி திண்டுக்கல்ல 53% வாக்கெடுத்து ஜெயிக்கிறாரு.
ம்
கோயம்புத்தூரில் 38-40% வாக்கெடுத்து ஜெயிக்கிறாரு. தமிழக அளவில் 1977ல் 4 முனை போட்டியில் 33% வாக்கெடுத்து அவர் ஜெயிக்கிறாரு. அவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு திரைப்பட கலைஞராக இருந்தார்.
அதாவது அரசியல்வாதியாக இருந்துக்கிட்டே நடிகராகவும் இருந்தார். விஜய்க்கு அது அந்த ஒப்பீட பொருந்தாது, தவறு.
பொருந்தாது. நீங்கள் வேணா நீங்கள் என்டிஆர் மாதிரி ஒப்பிடுங்க, தப்பே இல்லை.
ம் ம்
என்டிஆர் டைரெக்டாக வந்தார், இதோட அதிக ஓட்டு எடுத்தார்.
ஆமாம்.
என்டிஆர் மாதிரி வருவேன் நீங்கள் ஒப்பிடுங்க, சிரஞ்சீவி மாதிரி ஒப்பிடுங்க, பவன் கல்யாண் மாதிரி ஒப்பிடுங்க, விஜயகாந்த் மாதிரி ஒப்பிடுங்க, கமல்ஹாசன் மாதிரி ஒப்பிடுங்க, seeman மாதிரி ஒப்பிடுங்க. அந்த ஒப்பீடுகள் பொருந்தும்.
ஓகே. இப்போ மும்மொழி கொள்கையை பற்றி இவர் பேசியிருக்கிறத இப்போ annamalai விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதையாவது ஸ்ட்ராங்காக வச்சுருக்காருன்னு பார்க்குறீங்களா விஜய் மும்மொழி கொள்கையை, இந்த விமர்சனத்தை?
அதெல்லாம் பெரிய மேட்டர் இல்லை.
ம்.
அது அதிமுக, திமுக, தவெக, நாம் தமிழர் எல்லாத்தையும் annamalai விமர்சனம் பண்ணத்தான் செய்வார்.
ஓகே. இல்லை, விஜய் வச்ச விமர்சனம் எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பாஜகவை இந்த மும்மொழி கொள்கை விஷயத்தில்?
ஏன்னா இல்லை, அதில் திமுக எல்லாரும் பண்ணக்கூடிய விமர்சனம் தானே அவர் பண்ணியிருக்காரு.
இல்லை, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது, அதனால் இவரும் பேசியிருக்காரு.
இல்லை, அது தவறுன்னு சொல்கிறதுக்கு இல்லையே. தமிழ்நாட்டுக்குள்ளே அது அவர் பெரியாரை வச்சு பண்ணுறாரு, திராவிட இயக்கம்னு சொல்லும்போது அது தவறுன்னு சொல்ல முடியாது.
ஓகே. 30-35 வருஷமாக இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். பிகே சொன்னது அதை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இங்கே மாறுதல் வேணும்னு நீங்கள் நினைக்கலையா? ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாறுதலுக்கு தான் இங்கே 3 கட்சி நிற்குது. என்டிஏ நிற்கிறாங்க, 18% நிற்கிறாங்க, அதிமுக 23% நிற்கிறாங்க, seeman 8% நிற்கிறாப்புல.
இல்லை சார், சீமானும் என்டிஏவும் நீங்கள் சொல்லலாம். அதிமுக திமுக தானே இங்கே மாற்றி மாற்றி ஆண்டுக்கிட்டு இருக்கு. இப்போ மாறுதல்னும் போது வேறு எந்த மாற்றத்தை
மாறுதல்னு சொல்லி வாக்கு கேட்கலாம் விஜய், தப்பே இல்லை. அவன் மாறுதல்னு சொல்லி வாக்கு கேட்கலாம்,
இல்லை? இங்கே வாரிசு அரசியல், அதுக்கப்புறமா அந்த மதவாத அரசியல் பற்றிலாம் பேசும்போது ஓகே.
அதெல்லாம் கேட்கலாம். அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
நீங்கள் இப்போ விஜயும் இந்த பட்டியலில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தோணலையா?
விஜய் பலம் நிரூபிக்கணுங்கிறதான் என்னோட பார்வை.
ம்.
பலம் நிரூபிக்காத விஜயை தான் நான் டிஸ்பியூட் பண்ணுறேன்.
ஓகே
பலம் நிரூபிச்சிட்டாருன்னா நான் அவருக்கு இவ்வளோ பலம் இருக்குன்னு நான் ஒத்துட்டு போயிடுவேன்.
ஓகே. மறுபடியும் what bro it's very wrong bro அப்படின்னு பேசுகிறத seeman அவர் சீன்றதா பார்க்கணுமா, எப்படி பார்க்கணும், புரிஞ்சுக்கணும்?
அது seeman அவர்கிட்ட கேள்வி கேட்குறாரு. சப் கேட்டகரைசேஷனில் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தப்பு, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அநீதிங்கிறாரு. இன்னும் விஜய் பதில் சொல்லலை. 10% இடஒதுக்கீட்டில் அது தவறு, ஜஸ்ட் சோஷியலி எஜுகேஷனலி பேக்வேர்டு தான் கரெக்டுன்னு seeman சொல்கிறாரு. விஜய் அதுக்கு பதில் சொல்லலை. இலவசங்கள் வந்து நாட்டை கெடுக்குது, நீ கூட்டணி போகிறதுக்காக இலவசங்களை ஆதரிக்கிறான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லலை. இந்த 3 கேள்வியும் seeman கேட்டார், இதுவரை விஜய் பதில் சொல்லலை.
இல்லை, இப்போ இன்னைக்கு கூட ஒன்று கேட்டிருக்காரு. என்னென்னா, மும்மொழி கொள்கைன்னு தமிழை முன்னிறுத்தி பேசுகிறீங்க, ஆனால் தமிழை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னால் பெரியார கொள்கை தலைவராக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கும்
அது விஜய்க்கு இல்லை, எல்லாத்துக்கும் பொருந்தும். திமுக அண்ணா திமுக எல்லாத்துக்கும் தான் பொருந்தும்.
எல்லாருக்குமே பொருந்தும் அது. இப்போது விஜய் இப்போ சீமானை தான் சீன்றாருன்னு நம்ம பார்க்கணும். இதை
இல்லை, சீமானோட இந்த 3 கேள்விக்கும் விஜய்கிட்ட பதில் இல்லை.
பதில் இல்லாததுக்கு இப்படி இப்படி மேடைகளில் பேசி இது பண்ணிக்கிறேன்.
இருக்கலாம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி.